அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஊற்றெடுக்கும் ஓர் கவிதை உங்களுக்காக. இதோ இருப்பதில் இன்பம் காண். கவிதை இருப்பதில் இன்பம் காண். இருள் சூழ்ந்த உலகிலே இருளை விட்டு ஓடுகிறோம், ஒளியைக் கண்டு நாடுகிறோம். சந்தோஷம் ஒரு கனவாகி துன்பம் அதில் நிஜமாகி கண்ணீரில் மூழ்கிறோம். பசுமை நிறைந்த சோலைகள் பக்கத்தில் இருக்கையில் பார்க்காமற் போகிறோம். பாசத்தை தேடுகிறோம், வாசத்தை நாடுகிறோம். கையிருக்கும் நம் சிரிப்பை காணாமல் தொலைத்துவிட்டு இல்லாததை தேடுகிறோம், கண்ணீரில் நனைகிறோம். இருப்பது போதும் என்ற திருப்தியான உணர்வு இன்று மறைந்து போகிறது. இல்லாததை நினைத்து ஏங்கித் திரிகிறது. பாவம் மனசு பாழ்நிலமாய் போகிறது. வாழ்க்கை ஒரு வண்ண நிலா, அதன் அழகை ரசிப்பதில்லை, படைப்பை நேசிப்பதில்லை. இன்பம் எம்மிடமே இருக்கிறது, அது நம்மை பார்க்கிறது. இதை உணர்ந்தால் மனிதர்களின் துன்பம் கூட துளியாகும், வாழ்க்கை கூட ஒளியாகும். இருள் சூழ்ந்த உலகிலே இருளை விட்டு ஓடுகிறோம், ஒளியைக் கண்டு நாடுகிறோம். சந்தோஷம் ஒரு கனவாகி துன்பம் அதில் நிஜமாகி கண்ணீரில் மூழ்கிறோம். பசுமை நிறைந்த சோலைகள் பக்கத்தில் இருக்கையில் பார்க்காமல் போகிறோம். பாசத்தை தேடுகிறோம், வாசத்தை நாடுகிறோம். கையிருக்கும் எம் சிரிப்பை காணாமல் தொலைத்துவிட்டு இல்லாததை தேடுகிறோம், கண்ணீரில் நனைகிறோம். இருப்பது போதும் என்ற திருப்தியான உணர்வு இன்று மறைந்து போகிறது. இருப்பது போதுமென்ற திருப்தியான உணர்வு இன்று மறைந்து போகிறது. இல்லாத நினைத்து ஏங்கித் திரிகிறது, இல்லாததை நினைத்து ஏங்கித் திரிகிறது. பாவம் மனசு பாழாய் போகிறது, பாவம் மனசு பாழ்நிலமாய் போகிறது. வாழ்க்கை ஒரு வண்ண நிலா, அதன் அழகை ரசிப்பதில்லை, படைப்பை நேசிப்பதில்லை. இன்பம் எம்மிடமே இருக்கிறது, அது நம்மை பார்க்கிறது. இன்பம் எம்மிடமே இருக்கிறது, அது நம்மை பார்க்கிறது. இதை உணர்ந்தால் மனிதர்களின் துன்பம் கூட துளியாகும், வாழ்க்கை கூட ஒளியாகும். இதை உணர்ந்தால் மனிதர்களின் துன்பம் கூட துளியாகும், வாழ்க்கை கூட ஒளியாகும். நன்றி அன்பான கவிதை பிரியர்களே. இதே விதமான பலவித கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். பலதரப்பட்ட கவிதைகள். சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.